சிங்க வேட்டை வெறும் கௌரவத்திற்காக மட்டுமில்லைங்க, பணத்துக்காகவும் தான். அதாவது பார்த்திங்கன்னா சிங்கங்களை வேட்டையாடுவது என்பது மற்ற விலங்குகளை வேட்டையாடுவது போல் இல்லாமல் பல்வேறு நோக்கங்களை கொண்டதாக விளங்குகிறதாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து காட்டின் அரசனான சிங்கத்தை வந்து வேட்டையாடுவது அவர்களது பரம்பரை கௌரவத்தை காப்பாற்றும் ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சியை வந்து உள்ளடக்கியதாக இருக்கிறதாம். இது போன்றவர்கள் சிங்கத்தை வேட்டையாடி அதன் உடல் பாகங்களை வந்து பிறருக்கு காட்சிப்படுத்தி அதன் மூலம் பார்த்திங்கன்னா பெரும் பணத்தை சம்பாதிக்கின்றனர். இன்னொரு புறம் பார்த்திங்கன்னா சிங்கத்தின் உடல் பாகங்களை பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து பல்வேறு வைத்தியர்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வந்து கள்ளச்சந்தையில் வந்து சிங்கத்தின் உடல் உறுப்புகள் அதிக தொகைக்கு விற்பனையாவதாலும் சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகத்தில் வந்து சிங்கத்தின் எலும்புகள், பற்கள் மற்றது தோள்கள் உள்ளிட்ட அனைத்துமே வந்து கோடிக்கணக்கில் வந்து பணத்தை ஈட்டி தரும் ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற காரணங்களுக்காகவே சிங்கங்கள் வந்து சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுகிறதா. அதாவது பார்த்திங்கன்னா வனவிலங்குகளின் வந்து அரசன் சிங்கங்கள் வேட்டையாடப்படுவதை வந்து தவிர்க்க முதல்ல வந்து கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட வேணும். தற்போது உள்ள வந்து சட்டங்கள் மேலும் வந்து வலுப்படுத்தி கடுமையான தண்டனைகளை வந்து விதிப்பதன் மூலமாக தான் இத்தகைய வந்து சட்டவிரோத வேட்டை நிகழ்வுகளை வந்து தடுக்க முடியும். சிங்கங்களின் வாழ்விடங்களுக்கு அருகில் வசிக்கக்கூடிய மக்களாலும் அவற்றின் முறையான பாதுகாப்பை வழங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து சிங்கங்கள் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை இவர்களுக்கு வந்து ஏற்படுத்துவதன் மூலமாக கூட இவர்களும் சிங்கங்களை வேட்டையாட மாட்டார்கள். அதே நேரம் மற்றவர்களையும் வேட்டையாட விட மாட்டார்கள். சிங்கங்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அவற்றின் வாழ்விடங்களை விட்டு வெளியேறும் போது தான் அதிகமாக வேட்டையாடப்படுகிறது. எனவே அவற்றின் வாழ்விடங்களை முறையாக பாதுகாப்பதன் மூலம் கூட சிங்கங்களை வேட்டையாடுறதை வந்து ஓரளவு தடுக்க முடியும். இதற்காக வந்து சிங்கங்கள் தடையின்றி செழித்து வளரக்கூடிய பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றது தேசிய பூங்காக்களை அரசாங்கமே நிறுவ வேண்டியது அவசியம். சிங்க வேட்டையை தடுப்பதற்கு மேம்பட்ட கண்காணிப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நிர்வகிக்க வேணும். இத்தகைய திட்டங்களுக்கு போதுமான நிதி மற்றது வளங்கள் ஒதுக்கப்பட வேண்டியது அவசியம்னு தான் சொல்லணும். அரசோடு சேர்ந்து மக்களும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் சிங்க வேட்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.